Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் அந்த வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வீடியோலையும் நீங்கள் அந்த ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை கட்டாயமாக பயன்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நாங்கள் எங்கேயுமே கம்பல் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பில் பேமெண்ட்ஸுக்கும் நமக்கு கேஷ்பேக் தரக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது mobile recharge, electricity bill, FASTag, இந்த மாதிரி நிறைய பில் பேமெண்ட்ஸ் நம்ம பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் நம்ம வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆப்ஸில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். பட் நம்ம அப்படி பண்ணுறப்ப நமக்கு எல்லா ஒரு டிரான்சாக்ஷனுக்குமே கேஷ்பேக் கிடைக்காது. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படிங்கிற ரிவார்ட் மட்டும் தான் நமக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா பில் பேமெண்ட்ஸுக்குமே உங்களுக்கு பர்டிகுலராக பர்சன்டேஜில் கமிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஆப்பை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஆப் இதுதான், ட்ராட்கோ. இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு பில் பேமெண்ட்ஸுக்குமே நமக்கு கேஷ்பேக் கிடைக்குது. இந்த ஆப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை யூஸ் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். என்டர் மொபைல் நம்பர் அப்படிங்கிற அந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணி அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்த அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஓடிபி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். அங்கே என்டர் ரெஃபரல் கோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெஃபரல் கோடு ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேஷன் ஆகி அந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபரல் கோட் கொடுத்துருக்கேன். இல்லை இங்கே ஷோ ஆகிற ரெஃபரல் கோடையே நீங்கள் அங்கே என்டர் பண்ணிக்கலாம். அண்ட் மேலே ஃபுல் நேம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்மிட் பண்ணிடுங்க. நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் ஷோ ஆகும், யூசர் ரெஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு. அந்த இடத்துல கண்டினியூங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஷோ ஆகும். இந்த இடத்துல தான் உங்களுடைய பில் பேமெண்ட் ஆப்ஷன் எல்லாத்தையும் காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேலன்ஸ் மே எவ்வளோ இருக்குது, நீங்கள் எப்படி இதில் மணி லோட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் இந்த பேஜில் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் இந்த ஆப்பை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல மெயின் பேலன்ஸ் கீழே ஜீரோ அப்படின்னு தான் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் மணி ஆட் பண்ணி தான் நீங்கள் எல்லா பில் பேமெண்ட்ஸையும் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கமிஷன் அமௌண்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆப்லேயே ஆட் ஆகிக்கும். ஆட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமிஷன்ஸை வந்து நீங்கள் இந்த ஆப்போட பில் பேமெண்ட்ஸுக்கு மட்டுமே தான் யூஸ் பண்ண முடியும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் மூலிமா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியாது. ஸோ உங்களுடைய கமிஷன்ஸ் எல்லாமே இந்த ஆப்போட வாலெட்டில் மட்டும்தான் ஆட் ஆகும். அண்ட் எப்படி இதில் மணி ஆட் பண்ணி நீங்கள் பேமெண்ட்டை யூஸ் பண்ணணும் அண்டு பில் பேமெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் பேலன்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் பக்கத்தில் ஆட் மணி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் அமௌண்ட்டை லோட் பண்ணுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நீங்கள் ஆட் மணிங்கிற ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் டென் ருபீஸ் லோட் பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் லோட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் பில் பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அப்பப்போ மட்டும் லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய அமௌண்ட்டை லோட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுருக்காதிங்க. நீங்கள் தேவைப்படுறப்ப மட்டும் தேவையான அமௌண்ட்டை லோட் பண்ணி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பிடிஆர்எஸ் ஐசிஐசிஐ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்டு பேடிஎம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பேடிஎம்ங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி இதை நீங்கள் அமௌண்ட்டை லோட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பேடிஎம் இல்லை அப்படின்னா பேடிஎம்மோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் பேடிஎம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதில் கேட்குற டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்கள் பேடிஎம்மை யூஸ் பண்ணிக்கோங்க. மணியை எப்படி லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஆப் மூலிமா நம்ம என்னென்ன பில் பேமெண்ட்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ஆப்பில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அண்ட் யூட்டிலிட்டி பில் பேமெண்ட்ஸுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பில் பேமெண்ட் ஆப்ஷனை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் மோர் அப்படின்னு ஒரு ஆரோ மார்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப் மூலிமா நீங்கள் என்னென்ன பில் பேமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மொத்த ஆப்ஷனும் இந்த இடத்துல காட்டும். பார்த்தீங்கன்னா bus booking, mobile recharge, D T H, electricity, gas cylinder, redeem code. Redeem கோடுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ப்ளே ஸ்டோரில் இந்த கேம்ஸுக்காக நம்ம அமௌண்ட் யூஸ் பண்ணி ரெடீம் கோடு கிளைம் பண்ணுவாங்க. அந்த ஆப்ஷன் தான் இது. Piped gas, water, postpaid, FASTag, loan repayment, landline, insurance, cable T V, broadband, credit card, municipal tax, housing society, clubs and associations, education fees, hospital subscription, இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷனை இந்த ஆப் மூலிமா நம்ம பில் பேமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். அண்டு உங்களுக்கு என்னென்ன பேமெண்ட்டுக்கு எத்தனை பர்சன்ட் கமிஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பேக் பட்டன் அழுத்தி ஹோம் பேஜ் வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனாக ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்ததும் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் ஃபோர்த் ஆப்ஷனாக my commission அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனோன்னே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியாக டாபிக் டாப்பிக்காக இருக்கும். அந்த ஒவ்வொரு டாப்பிக்கையும் நீங்கள் கிளிக் பண்ணும்போது எது எதுக்கு எவ்வளோ பர்சன்ட் கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த இடத்துல ஷோ ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பஸ் புக்கிங், ஒவ்வொரு பஸ் புக்கிங்க்கும் உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் ஆஃப் கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு இந்த இடத்துல போட்டிருக்காங்க. அண்ட் மொபைல் ரீசார்ஜ் ஏர்டெலுக்கு டூ பர்சன்ட், பிஎஸ்என்எலுக்கு four percent, Jio one point five percent and Vodafone three percent. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மொபைல் ரீசார்ஜுக்கும் இதில் இருக்கக்கூடிய கமிஷன்ஸ் உங்களுக்கு உங்கள் வாலெட்டில் ஆட் ஆகிக்கும். அண்ட் டிடிஹெச் அதுக்கேற்ற மாதிரி அதோடைய கமிஷன்ஸ், அண்ட் எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய கமிஷன்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எவ்வளோ பர்சன்ட் கமிஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த ஆப்ஷன் மூலிமா நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஆப்போட கஸ்டமர் கேர் சர்வீஸை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஹோம் பேஜுக்கு வந்துட்டிங்கன்னா லெஃப்ட் சைடுக்கு மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் ஃபோர்த் ஆப்ஷனாக ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுடைய contact number and mail I D and address and நீங்கள் அவங்கள எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அந்த டைமுக்குள்ளே அந்த காண்டாக்ட் டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம்.
அண்ட் பார்த்தீங்கன்னா ரெஃபரண்ட் ஏன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்வைட் கோட், உங்களுக்குன்னு ஒரு இன்வைட் கோட் இதில் ஜென்ரேட் ஆகிருக்கும். அண்ட் ஷேர் ரெஃபரல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் லிங்க் அனுப்பிடலாம். உங்களுடைய லிங்க்கை யூஸ் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரெஃபரல் லிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய லிங்க்கை யூஸ் பண்ணி யார் யாரெல்லாம் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் காட்டும். அண்ட் நோ மோர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ரெஃபரல் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது இங்கே ஷோ பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரெஃபரல் கோடையும் உங்களுடைய ரெஃபரல் லிங்க்கையும் யூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி சைன் அப் பண்ணியிருக்கணும். அண்ட் அமௌண்ட் லோட் பண்ணி mobile recharge and D T H recharge பண்ணணும். அப்படி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் லிங்க்கை யூஸ் பண்ணி யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு மொபைல் ரீசார்ஜ் அண்ட் டிடிஹெச் ரீசார்ஜுக்கும் உங்களுக்கு zero point three percent commissions உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது அதில் போட்டிருக்கு. ஃபைனலாக நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்பை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.